இந்த மண்ணில் இருக்கிற பூச்சிகள் பூஞ்சானம் ஏறாமல் இருக்கிறதுக்காக நம்ம சூடோமோனஸ் கொடுத்துட்டு இருந்தோம் தக்கை பூண்டு வருஷத்தில். அதில் மீதி இருந்ததை பார்த்திங்கன்னா நாம் வீட்டு காய்கறி தோட்டத்திற்கு கீழே கொடுக்கலாம். மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா புற்களும் அதிகமாக வளர்ந்துருச்சு. இதை க்ளீன் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நாம் கையில் இருக்கிற இந்த சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா வீடியை லைட்டாக அப்படியே ஊற்றி விடுவோம் கீழே. அடுத்தது இந்த அவரை செடிக்கும் கீழே ஊற்றி விடுவோம். கொத்தவரங்காய் இருக்குது, அங்கேயும் ஊற்றி விடுவோம். ஆனால் புற்கள் தான் வளர வளர அதிகமாகிடுச்சு. கண்டிப்பாக நம்ம நாளைக்கு இதை க்ளீன் பண்ணிடணும். அடுத்ததாக பூசணிக்காயில் இருக்குது. அடுத்ததாக வெந்தயம் பார்த்தீங்கன்னா அரும்பு வச்சுச்சு, காயே வைக்க போகுது.